நம்முடைய ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிற நம்ம ஒரு வைராக்கியம் நமக்கு தேவை. எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. என்ன தேவை நமக்கு? ஒரு வைராக்கியம். நீங்க வைராக்கியமாக ஆண்டவருக்காக நீங்க வாழ்ந்தீங்கன்னா ஆண்டவர் வைராக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கிரியை செய்வார். நீங்க வைராக்கியமாக வாழும் பொழுதுதான் உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்கிற வார்த்தை உங்களுக்கு நடக்கும். நம்ம வந்து ஏனோ தானோ என்று வாழ்ந்தோம் அப்படின்னா, உலகத்தினுடைய காரியத்தின்படி நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா ஆண்டவர் நமக்காக கிரியைகளை செய்வதற்கான வாய்ப்புகள் குறைந்து விடும். அதை தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த ஜனங்கள் எப்படியாப்பட்ட ஜனங்கள்னா, அவங்க ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளுக்கு விரோதமானவர்கள். ஆண்டவர் எதெல்லாம் சொன்னாரோ அதற்கு எதிர்ப்பதமாக செய்கிறவர்கள். ஆண்டவர் வெளிச்சம் என்று சொன்னால் அவர்கள் இருள் என்று சொல்வார்கள். ஆண்டவர் நன்மை என்று சொன்னால் அவர்கள் தீமை என்று சொல்வார்கள். ஆண்டவர் வாழவை என்று சொன்னால் அவர்கள் நாங்கள் அழிப்போம் என்று செய்கிறவர்கள். அப்படியாப்பட்ட ஜனங்கள் மத்தியில் தான் நீங்க போய் இருக்க போறீங்க. அங்க இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களை நீங்கள் என்ன செய்யக்கூடாது? கற்றுக்கொள்ள கூடாது. அவர்களின்படி நீங்கள் வாழக்கூடாது. அவர்கள் செய்கிற செய்யின்படி நீங்க செய்யக்கூடாது. அவர்கள் என்ன செய்வார்கள்? பிள்ளைகளை, பெற்ற பிள்ளைகளை பலி கொடுப்பார்கள். ஆனா நீ என்ன பண்ணக்கூடாது? அதை போல செய்யக்கூடாது. அவர்கள் அருவருப்புகளை செய்யக்கூடியவர்கள். அவர்கள் ஓரின சேர்க்கையாளர்களாய் இருந்தார்கள். ஆணுக்கு ஆண் இருந்த தவறு செய்தார்கள், பெண்ணுக்கு பெண் தவறு செய்தார்கள். மரத்தினால் செய்யப்பட்ட உருவத்தோடு கூட போய் அவர்கள் விபச்சாரம் செய்கிறவர்களாய் இருந்தார்கள். எதெல்லாம் ஆண்டவர் அருவருப்புன்னு சொன்னாரோ அவைகளை எல்லாம் மன உற்சாகமாய், மன ரம்மியமாய், மன சந்தோஷமாய் செய்யக்கூடிய ஒரு ஜனங்கள் மத்தியில தான் உன்னை கொண்டு நான் வைக்கிறேன். ஆனால் நீ அவர்களுடைய தாக்கத்திலே நீ போய்விட கூடாது என்று ஆண்டவர் சொன்னார். ஹல்லேலூயா. ஆனால் இந்த ஜனங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை அவர்கள் முதுகுக்கு பின்பதாக எரிந்து போட்டுவிட்டு தங்களுடைய இஷ்டம் போல அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆண்டவர் தீர்க்கதரிசிகளை அனுப்பி, நீங்கள் மனம் திரும்ப வேண்டும், நீங்கள் வாழுகிற வாழ்க்கை தேவனுக்கு பிரியமில்லை, நீங்கள் வாழுகிற வாழ்க்கை உங்களுக்கு அழிவை கொண்டு வந்துவிடும், அது ஆண்டவருக்கு பயங்கர கோபத்தை கொண்டு விடும், அதனால நீங்க எல்லாரும் மனம் திரும்புங்கள் என்று சொன்னார்கள். நினிவே என்கிறதான பட்டணம் இருந்தது. அந்த பட்டணத்துக்கு ஆண்டவருடைய வார்த்தையை யோனா கொண்டு போனாரு. மகா நகரமாகிய அந்த நினிவேக்கு ஆண்டவர் கொண்டு அந்த யோனா கொண்டு போனார் ஆண்டவருடைய வார்த்தை. இன்னும் நாற்பது நாள்ல இந்த நினிவே பட்டணமானது கவிழ்க்கப்பட்டு போகும் என்று அங்கே அவர் பிரசங்கித்த உடனே அது ராஜாவின் காதுகளுக்கு எட்டின போது அவர்கள் எல்லாரும் சணலினால் செய்ததான ஒரு உடையை அணிந்து கொண்டு அவர்கள் உபவாசம் இருந்து தேவ சமூகத்திலே தாழ்த்தினார்கள்.
பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பினார்கள். அதையெல்லாம் ஆண்டவர் பார்த்து அந்த நினிவேயை ஆண்டவர் அழிக்கவில்லை. அந்த ஜனங்கள் நூறு வருடங்கள் அவர்கள் மெய்யான தேவனை ஆராதித்தார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. ஹல்லேலூயா. எத்தனை வருஷம் அவர்கள் மனம் திரும்பின நிமித்தமாக தேவனுடைய கோபத்தை மாற்றினார்கள். சோதோம் கொமோரா பட்டணம் இருந்தது. அவர்கள் மனம் திரும்ப அவர் மகா பாவிகளாய் இருந்தார்கள். ஆண்டவர் அந்த அந்த பட்டணத்தை அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் ஆண்டவர் அழித்து போட்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. தேவனுடைய கோபத்தை அங்கே நம்ம பார்க்கிறோம். அதே போலதான் ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்திலே நாம் வரும்பொழுது அங்கே மிக ஆண்டவரை துக்கப்படுத்துகிற காரியங்கள் நடக்கிறது. அவர் மனிதனை படைத்ததற்காக மனஸ்தாபப்படுகிறார். அவருடைய வழிகள் பொல்லாதவைகளாய் இருந்தது. தேவனை தேவனுடைய மனதை வலிக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் வாழ்ந்தபடியினாலே ஆண்டவர் அங்கு ஒரு நியாய தீர்ப்பை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். எல்லா ஜனங்களையும் தண்ணீரினால் ஆண்டவர் அழித்து போட்டார். ஹல்லேலூயா. யாரும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு அங்கே செவி கொடுக்கவில்லை, யாரும் கீழ்ப்படியவில்லை நோவா குடும்பத்தை தவிர. ஆனால் அந்த இடத்துல கூட, அந்த பொல்லாத உலகத்திலும் கூட, அந்த பொல்லாத ஜனங்கள் வாழ்ந்த அந்த காலத்தில கூட நோவா அவர்களை பின்பற்றாமல் தேவனுக்கு பயந்து வாழ்ந்தான். ஹல்லேலூயா. அவன் தேவனை அறிந்து கொண்டிருந்ததுனால, தேவனுக்கு பயந்து வாழ்ந்ததுனால பெரிய பேழைக்குள்ளாக நோவா, நோவாவுடைய மனைவி, அவருடைய மகன்கள், அவருடைய மனைவிமார்கள் எல்லாம் எட்டு பேர் அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. ஒருவேளை நோவாவும் அந்த ஜனங்களோடு கூட ஒருமித்து வாழ்ந்திருப்பான் என்று சொன்னால் நோவாவும் அழிந்து போயிருப்பான். ஆனால் நோவா அதற்கு எதிராக வாழ்ந்தான். நம்மளாம் அந்த உலகத்துக்கு எதிராக வாழக்கூடியவர்கள். ஆடியில நம்ம நாள் செஞ்சா நம்ம என்ன ஆடிடுவோமா? இப்படியே ஆடியில உங்களுக்கு பத்து லட்ச ரூபா பணம் வருது. ஐயோ சாமி பத்து லட்சம் எனக்கு ஆடியில வேண்டாம்னு சொல்லுவீங்களா? யாராவது சொல்லுவீங்களா? அப்ப பணம்னு சொன்னா நல்ல நேரம், கெட்ட நேரம், ராகு காலம், யமகண்டம், ஆடி காடி எல்லாத்தையும் மறந்துடுவோம். ஆனா மற்ற நேரத்துல மட்டும் நம்ம இருக்கோம். ஹல்லேலூயா. அதான் சொல்லுது, நான் உலகம் எது சாபம்னு சொல்லுதோ அதை நம்ம செய்யணும். ஆமென்னு சொல்லுங்க. உலகம் இந்த நாள் நான் கெட்ட நேரம் சொன்னா அந்த நேரத்துல நம்ம போய் செய்யணும். ஹல்லேலூயா. ஏனென்றால் ஆண்டவர் காலங்களையும் நேரங்களையும் உண்டாக்கினவர் அவர்தான். அவருக்கு மிஞ்சின இந்த உலகத்துல என்ன இருக்குது? ஹல்லேலூயா. நல்ல வேளை எனக்கு அந்த இதெல்லாம் தெரியல. ஆனா நான் சொன்னதுக்கப்புறம் புரிஞ்சுக்கணும். அப்ப நல்ல நேரத்தில் நம்ம கரெக்டாக வைக்கிறோம் பொழுது. ஹல்லேலூயா. ஆடியில வச்சா அது ஆடி போயிடும் அப்படின்னா நம்ம ஆடியில வச்சு அதை நடத்தி பரவாயில்ல அவங்க ஆடியில வச்சாங்க சூப்பரா இருக்காங்கன்னு சொல்லணும். நம்முடைய ஆண்டவர் அப்படியாப்பட்ட ஆண்டவர். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. உலகத்துல எதுக்குமே நம்ம பயப்படக்கூடாது. ஆமென்னு சொல்லுங்க. உலகத்துல எந்த மந்திரத்தை கண்டும், பில்லி சுனியத்தை கண்டோம், ஆணியை கண்டோம். சிலருக்கு ஆணி வீட்டுல கிடந்தாலே பயம்.
ஒரு ஆணியை கொண்டு போட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. என் வீட்டில் ஆணி கிடக்கு, ஓ ஒரு எலுமிச்சம்பழம் கிடந்தா போதும், சும்மா ஒரு திருநார் பொட்டணம் கிடந்தா போதும். உடனே அந்த நேரம் பார்த்து தான் இடுப்பு வலிக்கும். அது என்னன்னு தெரியல, ஆணியை பார்க்குற நேரம் தான் இடுப்பு வலிக்கும். போச்சு வச்சுட்டான். ஒரு வீட்டில் தவளை இருக்கு பாருங்க, அது செத்து கிடந்திருக்கு, அதுக்கு ஒரு கை முறிஞ்சு கிடந்திருக்கு ஒரு தவளைக்கு. இந்த அம்மா போன அம்மா அதை பார்த்துட்டாங்க. அப்ப தவளை கிடக்கு, தவளைக்கு என்ன முறிஞ்சு கிடக்கு? கை முறிஞ்சு கிடக்குன்னு. மறுநாள் பாருங்க, அந்த அம்மா கை உடைஞ்சு போச்சு. உடனே சொல்லிட்டாங்க, எவனோ ஒரு மந்திரவாதி தவளையில செய்வனை வச்சு கொண்டு போட்டான் என் வீட்டில், என் கை என்ன செஞ்சுது, உடஞ்சிட்டு. அட நீ பா வீட்டுக்குள்ளே தண்ணியை போட்டு ஊற்றி வச்சிருக்கிற, அதை கவனிக்காம நீ உளுந்து கையை உடைச்சிக்கிட்டு கடைசியில் கதை எங்கே போகுது? வயிறு வலிக்கு. யாராவது சொல்லியிருப்பாங்க பக்கத்து வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கும்போது, அந்த மாதிரி ஒரு செய்வனை வச்சா வயிறு தான் வலிக்கும், தொப்புளுக்கு கீழே தான் வலிக்கும்னு சொல்லியிருப்பாங்க. இதை கேட்டுவிட்டு நம்மளுக்கும் அதே மாதிரி வயிறு வலிக்கும் போது வச்சுட்டான்டா எவனோ, எவனோ வச்சுட்டான்டா, எவனோ வச்சுட்டான்டா அப்படிங்கிறது. ஹல்லேலூயா. ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு ஆணி, ஒரு பொட்டணம், ஒரு பூவு, அப்புறம் ஒரு விளக்குமாறு குச்சி, ஒன்றும் கிடக்க முடியல நம்ம வீட்டு வாசல்ல. உடனே நம்ம என்ன பண்றோம்? ஏசப்பா இந்த தவளையை கொண்டு வந்து போட்டவன் அப்படின்னு சொல்லி ஜபத்தை பண்றோம். ஹல்லேலூயா. அப்ப என்ன அப்படின்னா, இன்னும் அந்த ஆண்டவருடைய வாக்குத்தத்தம், ஆண்டவருடைய ஆசீர்வாதம், ஆண்டவருடைய காரியங்கள் நம்முடைய இருதயத்துக்குள்ள இன்னும் என்ன செய்யல, போகலன்னு அர்த்தம். அத ஹல்லேலூயா. நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க என்னைக்கு ஆண்டவரிடத்துல வந்தீங்களோ அன்னைக்கே உங்களுக்கு விரோதமான மந்திரமும் கிடையாது, உங்களுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் கிடையாது, உங்களுக்கு விரோதமான சாபமும் கிடையாது, உங்களுக்கு விரோதமா எதுவுமே கிடையாது. ஆமென் சொல்லுங்க, சொல்லுங்க ஹல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் முழுமையாக உங்களை பாதுகாக்கிறார், ஆண்டவர் முழுமையாக உங்களை பொறுப்படுத்திக் கொள்ளுகிறார், ஆண்டவர் உங்களோடு கூட ஒவ்வொரு நாளும் இருக்கிறார். கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. ஒரு மந்திரவாதி வந்தான்னா நீங்க போய் அவனை எதிர்த்தால நிக்கணும், எதிர்த்து. ஹல்லேலூயா. அவன் உங்களை கண்டு ஓடுவான். ஹல்லேலூயா. குடுகுடுப்புக்காரன் வருவான் மூணு மணிக்கு. உண்மையா நான் சொல்றேன், நீங்க செஞ்சு பாருங்க. கதவை திறந்து வச்சுட்டு அந்த குடுகுடுப்புக்காரனை வான்னு சொல்லி கூப்பிடுங்க. அவன் சொல்லுவான், உங்க வீட்டுல தெய்வம் இருக்குன்னு ஓடிடுவான். அப்போ நீ சொல்றது யாரு? ஹல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? அவன் சொல்றான், நாங்க அப்படிதான் அங்க இருக்கும்போது விடிய காலம் மூணு மணிக்கு குடுகுடுக்க போறான், நல்ல காலம் இருக்குது, நல்ல காலம் வரான். நாங்கள் லைட்லாம் போட்டு கதவெல்லாம் திறந்து வச்சு ரெண்டாவது வீட்டுல இருந்து சொல்லிட்டு போறான். அவங்க சொல்றாங்க பக்கத்துல இல்ல இல்ல அந்த வீட்டுல தெய்வம் இருக்குங்க அப்படின்னு சொல்லி அப்படியே ஓடி போயிட்டான். ஹல்லேலூயா. இன்னொரு குடுகுடுப்புக்காரன் வந்து அவனை பிடிச்சி உட்கார வச்சு கேட்டா, அவன் குடும்பத்திலே சமாதானம் இல்லை, அவன் பொண்டாட்டி அவனை விட்டு ஓடி போயிட்டான்.
அவன் அழுதான் ஐயோன்ட்டு. அதுக்கப்புறம் அவனுக்கு ஜெபம் பண்ணி சாப்பாடு கொடுத்து ஒரு புதிய ஏற்பாடு கொடுத்தோம். அவன் போய் வாசிச்சுட்டு ரெண்டு வாரம் கழிச்சு திரும்பி வந்தான். நீங்க கொடுத்த புக்கை நான் வாசித்தேன், அதுல இயேசுவை பத்தி போட்டிருக்குன்னு சொல்லி அவன் என்ன செய்யறான், சொல்றான். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை, மந்திரவாதியுடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்குது. அவனுக்கு தெரியும் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க முடியாது. ஹல்லேலூயா. நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற உங்களுக்கு விரோதமா எதுவுமே வரவே வராது. உங்களுக்கு விரோதமா என்ன அந்த உலகத்துல எவ்வளோ பெரிய மந்திரவாதி வந்து உங்களுக்கு விரோதமா மந்திரம் வச்சாலும் அது உங்களை சேதப்படுத்தவே படுத்தாது. ஏனென்றால் உலகத்தை படைத்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் அப்படிங்கிற விசுவாசம் நமக்குள்ள ஆழமா இருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. கர்த்தர் அதாவது எல்லாம் உல நாலு பேர் நாலு விதமா சொல்லுவான். சொந்தக்காரன் நாலு பேர் நாலு விதமா சொல்லுவான், தெருக்காரன் நாலு பேர் நாலு விதமா சொல்லுவான். அதெல்லாம் நம்ம இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுறணும். ஹல்லேலூயா. எதையுமே நம்ம செய்யாம ஆண்டவர் தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம இருந்தோம் அப்படின்னா ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஆனால் நம்ம அநேக நேரங்கள்ல மற்ற காரியங்களை பார்த்து பயப்படுகிறவர்களா இருக்கிறோம். அது பில்லி சூனியமா இருந்தாலும் சரி, மந்திரமா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, எத்தனை பிசாசுகள் சேர்ந்தாலும் சரி, நம்மளை எதுவுமே பண்ண முடியாது. எல்லாரும் ஆமேன்னு சொல்லுங்க. எல்லாம் கைவைத்தி சொல்லுங்க, ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். சொல்லுங்க, ஆண்டவர் பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம். ஆண்டவர் நம்மோடு கூட அந்த பெரிய பர்வதம் நமக்கு முன்பாக நிற்குமா? நிற்காது. உங்க வீட்டுக்கு விரோதமா யாரும் வரவே முடியாது. உங்களுக்கு விரோதமா யாரும் வரவே முடியாது. நீங்களா உங்களை கெடுத்து கொண்டால்தான் உண்டு. இப்போ பாருங்க, இந்த ஜனங்கள் போய் முப்பத்தோரு ராஜாக்களை ஜெயிக்கிறார்கள். எத்தனை ராஜா? முப்பத்தோரு ராஜாக்களை ஜெயித்து கோத்திரங்களுக்கெல்லாம் பங்கு கொடுத்து பங்கிட்டு இடத்த எல்லாரும் அங்க போயிருக்காங்க. ஹல்லேலூயா. எல்லாரும் அங்க போயிருக்காங்க. ஆனா ஒண்ணு தெரியும், இந்த ஜனங்கள் இவங்களா கெடுத்து கொண்டாதான் உண்டு, இவர்களை கெடுப்பதற்கு அழிப்பதற்கு யாராலும் முடியாதுன்னு சத்துருவுக்கு தெரியும். அதனாலதான் அவங்க அந்த பிசாசானவன் என்ன பண்ணான் அப்படின்னா, அந்த ஜனங்களுக்கு விரோதமாக அவர்கள் அந்த பழக்க வழக்கங்களை கை கொள்ளும்படியாக அவர்கள் தங்களை கெடுத்து போட்டார்கள். ஹல்லேலூயா. அதனாலதான் அந்த அந்த நகரமானது, அந்த எருசலேம் நகரமானது அது அழிக்கப்பட்டு போனது. ஹல்லேலூயா. ஆசீர்வாதமாக செல்வ செழிப்பாக தேவனுடைய ஆசீர்வாதத்தினால் நிறைந்திருக்க வேண்டிய இந்த நகரமானது அழிந்து போய்விட்டது. என்ன செஞ்சது? அழிந்து போய்விட்டது. அழிந்து போனதுக்கான காரணம் என்னவென்றால், அதை கண்ணார பார்த்தவர் தான் அந்த எரேமியா. அதனாலதான் அவர் புலம்புறார், ஐயோ, ஏனென்றால் அந்த எருசலேம் நகரமானது தேவனுடைய குமாரத்தி. சொல்லுங்க, யாருடைய குமாரத்தி?
தேவனுடைய மகள், தேவனுடைய குமாரத்தி என்று ஒப்பனையாக சொல்லப்பட்ட அந்த நகரம் அங்க வேசியாய் மாறிவிட்டது. என்ன மாறிவிட்டது? வேசியாய். ஆண்டவர் ரொம்ப மிகவும் துக்கப்பட்டார். தீர்க்கதரிசிகளை ஆண்டவர் அனுப்பினார், அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி, அவர்கள் மீண்டுமாய் தேவனண்டையில வர வேண்டும் என்று சொல்லி, தேவனுடைய காரியங்களை கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எவ்வளவோ தடவை அவர்களை உணர்த்தியும் கூட அந்த ஜனங்கள் கீழ்ப்படியாதபடியினாலே ஆண்டவர் அவர்களை அடிமைத்தனத்திற்கும் அழிவுக்கு நேராக ஆண்டவர் ஒப்பு கொடுத்து விட்டார். ஹல்லேலூயா. அதனாலதான் சொல்லுது இங்க வசனம் புலம்பல்ல, ஜனம் பெருத்த நகரி தனிமையாய் உட்கார்ந்திருக்கிறாளே, விதவைக்கு ஒப்பானாளே, ஜாதிகளில் பெரியவளும் சீமைகளின் நாயகியுமாய் இருந்தவள் கப்பங்கட்டுகிறவளானாலே ராக்காலத்தில் அழுது கொண்டிருக்கிறாள். அவளுடைய கண்ணீர் அவள் கன்னங்களில் வடிகிறது. அவளுடைய நேசர் எல்லாருக்குள்ளும் அவளை தேற்றுவார் ஒருவரும் இல்லை. அவளுடைய சிநேகிதர் எல்லாரும் அவளுக்கு துரோகிகளும் சத்துருக்களும் ஆனார்கள். மூணாவது வசனம், யூதா ஜனங்கள் உபத்திரப்படவும் கொடுமையான அடிமை வேலை செய்யவும் சிறைப்பட்டு போனார்கள். அவள் புறஜாதிகளுக்குள்ளே தங்குகிறாள், இளைப்பாறுதல் அடையாள். அவளை துன்பப்படுத்துகிற யாவரும் அவளை இடுக்கமான இடங்களிலே தொடர்ந்து பிடித்தார்கள். பண்டிகைக்கு வருவார் இல்லாததினால் சீயோனுக்கு போகிற வழிகள் புலம்புகிறது. அவள் வாசல்கள் எல்லாம் பாழாய் கிடக்கிறது. ஹல்லேலூயா. அவள் வாசல்கள் எல்லாம் பாழாய் கிடக்கிறது. அவள் வாசல்கள் எல்லாம் பாழாய் கிடக்கிறது. பாருங்க, எப்படியா இருந்த நகரம், எப்படியா இருந்த ஜனங்கள், எப்படியா இருந்து வாழ்ந்து சுகித்திருந்த அந்த ஜனங்கள். ஹல்லேலூயா. இப்பொழுது இந்த மாதிரி ஒரு அவல நிலைக்கு வருவதற்கான காரணங்கள் என்னவென்று சொல்லி நாம் யோசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அந்த யூதா யூதாவினுடைய பாடுகளும் எருசலேம் நகரத்தினுடைய அழிவுக்கு காரணம் என்னவென்றால், மக்கள் தேவனுக்கு விரோதமாய் அவர்கள் தொடர்ந்து செய்ததான பாவங்கள் தான் காரணம். ஆமென் சொல்லுவோமா? தேவனுக்கு விரோதமாய் தொடர்ந்து அந்த ஜனங்கள் செய்து வந்த பாவங்கள் தான் அவர்களுடைய அழிவுக்கு முக்கியமான காரணமாய் இருந்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுக்கு விரோதமாக தொடர்ந்து பாவங்களை செய்து கொண்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையும் இப்படிப்பட்டதான கேள்விக்குறியான நிலைமைக்குள்ளாக மாறி போய்விடும். ஹல்லேலூயா. தேவன் நம்மை எச்சரிக்கிறார், தேவன் நம்மை கவனிக்கிறார், தேவன் அன்றைக்கு திரும்பும்படியாக நமக்கு ஆண்டவர் அழைப்பை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆனால் அவைகளெல்லாம் நாம் அல்ல தட்டி விட்டு அவைகளை கேளாதவர் போல நாம் இருந்தோம் என்று சொன்னால், இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நகரம், இந்த செல்வ செழிப்பாய் வாழ்ந்த நகரம், தேவனுடைய குமாரத்தி என்று ஒப்புமையாக சொல்லப்பட்ட இந்த நகரம் இப்பொழுது வித்தியாசமான நிலைமைக்குள்ளாக அடிமைப்படவும் உபத்திரவப்படவும் துன்பப்படவும் பாடுகளுக்கும் காரணமாய் மாறிவிட்டது. ஹல்லேலூயா. இதை சொல்ற ஒரு காரணம் என்னன்னா, பாவம் பயங்கரமானது. சொல்லுங்க, பாவம் பயங்கரமானது. அது தேன் போல இனிக்கும், ஆனால் அது உங்களை கொன்றுவிடும். ஹல்லேலூயா. அது தேன் போல இனிக்கும், உங்களுடைய வாழ்க்கையை அழித்துவிடும்.
அது தேன் போல இருக்கும். உங்களுடைய தேவனுக்கு தூர உங்களை கொண்டு போய் விட்டு விடும். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம சொல்ல முடியும், இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறதுனாலதான் இந்த இடத்துல நீங்களும் நானும் ஜீவனோடு நிற்கிறோம். ஆமென். ஆண்டவர் ஒருவேளை நம்முடைய பலத்தில் அல்ல, நம்முடைய காரியத்தில் அல்ல, நம்முடைய நம்முடைய ஞானத்தினால் அல்ல, ஆண்டவருடைய கிருபையினால ஆண்டவர் நம்ம இந்த இடத்துல கொண்டு வந்து ஆண்டவர் வைத்திருக்கிறார். எத்தனையோ பேருக்கு கிடைக்காத பாக்கியங்களை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். தேவனுக்கு பிரியமாய் நாம் வாழ வேண்டும். எல்லாம் சொல்லுங்க, தேவனுக்கு பிரியமாய். நீங்க தேவனுக்கு பிரியமா நீங்க வாழ்ந்தீங்கனாலே ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆண்டவர் உங்கள் குடும்பத்திற்குள்ளே உலாவுவார். ஆண்டவர் உங்களுக்குள்ள பயங்கர நல்ல காரியங்களை ஆண்டவர் செய்வார். உங்களை ஆண்டவர் கண்ணின் மணி போல ஆண்டவர் பாதுகாப்பார். ஆனால் தேவனுக்கு விரோதமாக நீங்கள் தொடர்ந்து பாவங்களையும் தேவனுக்கு பிடிக்காத காரியங்களை நீங்கள் செய்து வந்தால் தேவன் உங்களை விட்டு விலகி விடுவார். ஹல்லேலூயா. தேவன் நம்மை விட்டு விலகினா என்ன நடக்கும் தெரியுமா? தெலீலாளுடைய மடியில சிம்சோன் படுத்திருக்கிறான். பயங்கர பராக்கிரமசாலி, முன்னூறு நரிகளை பிடித்த மாவீரன். ஒரு நரி நம்மளால பிடிக்க முடியுமா? ஒரு நாயை கூட நம்மளால பிடிக்க முடியாது. அப்படின்னா பயந்து நம்ம ஓடிடுவோம். ஹல்லேலூயா. ஆனா முன்னூறு நரியை பிடிச்சி ரெண்டு வாழையும் சேர்த்து வச்சு கெட்டி அதுல தீப்பந்தத்தை வச்சு வெள்ளாமைக்குள்ள ஓட விட்டு எதிரிகளை கலங்கடித்த பயங்கரமான ஒரு மாவீரன் சிம்சோன். அவன் மேல கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தார். அவன் போய் இப்போ தெலீலாள் மடியில படுத்து கிடக்குறான். அவ கேட்கிறா, உன்னுடைய மகாபலம் எதுல வந்து இருக்குது? கயிறை போட்டு கட்டுங்கிறான். அதான் திருப்பி போயிடுறான். எல்லாம் போட்டு கடைசியில அவ அப்படியே ஒரு மாதிரி நடித்து அழுது அப்படியே அவன்கிட்ட இருந்து உண்மையை வாங்கிடுறான். மகாபலம் என்னுடைய அவன் முடியல கிடையாது. மகாபலன் தேவன் அவனோடு கூட இருந்ததுனால, தேவன் அவனோடு கூட இருந்ததுனால, பரிசுத்த ஆவியானவர் அவனை ஆளுகை செய்ததுனாலதான் அதுக்கு பலன் இருந்தது. அவன் சொல்றான், இந்த முடியில தான் என்னுடைய பலமே இருக்குது அப்படிங்கிறான். அவன் உடனே சொல்லிட்டான் சத்துருக்களுக்கு. சத்துரு வந்து இவனை என்ன பண்ணிட்டான், மொட்டை அடிக்கிற அளவுக்கு சொரணம் இல்லாமல் இருந்திருக்கான் பாருங்க. ஹல்லேலூயா. சும்மா லேசாக சேவ் பண்ணாலே கரெக்டு முரட்டு இழுக்குது. அவன் மண்டையில மண்டையில ஒரு வேளை நான் சின்ன பிள்ளையில கோயிலில் போய் மொட்டை போடும்போது கறக்கு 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 கறக்குன்னு இழுக்கும் அந்த பிளேடு. அந்த மண்டையில் இழுக்கும்போது அது ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கும். அந்த உணர்வு கூட இல்லாம அவன் படுத்து கிடக்குறான். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. உடனே பழக்கத்தின் போல சிம்சோன் பெலிஸ்தர் உன் மேல வந்துட்டாங்கன்னு ஏய் துள்ளி பார்க்கறான், ஒன்றும் முடியல. சத்துருக்கள் அவனை பிடித்து கொண்டு போய் அவனுடைய கண்ணை நோண்டி அவனை மாவாட்டுகிறார்கள். வேடிக்கை காட்டுகிற வேடிக்கை பொருளாக அவனை மாற்றி விட்டார்கள். அப்போ ஆண்டவர் நம்மோடு கூட இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கை இதே போலதான் இருக்கும். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை விட்டு விலகிவிட்டால் நம்ம சிம்சோன் தான் இருக்கலாம். சிம்சோன் தான், ஆனா என்ன இல்ல, பலன் இல்லாத சிம்சோன். துப்பாக்கி தான், ஆனா தோட்டா இல்லாத துப்பாக்கி. கத்தி தான், ஆனா மொட்டை கத்தி. அதை வச்சு என்ன பண்றது?
மொட்டை கத்தி வச்சு என்ன பண்றது? எங்க வீட்டில் ஒரு கத்தி இருக்கு, எவ்வளவு வெட்டினாலும் வெட்டாது. அதை வெட்டணும்னா உங்களுக்கு ஒரு பொறுமை வேணும். ஆனால் கத்தியை பார்த்தீங்கன்னா அதை தூக்குனாலே பயங்கரமாக இருக்கும். ஆனால் என்ன செய்யாது, அது வெட்டாது. பிரயோஜனம் இருக்கா? இல்லை. வெத்து வெட்டுமாங்க. வெத்து வெட்டினால பிரயோஜனம் இருக்கா? பெரிய வெடியை கொளுத்தி வைக்கிறோம், பத்த வச்சுட்டோம், எல்லாரும் காதை புத்துறாங்க. ஆனால் அது புஷ்ஷுன்னு போயிட்டு எப்படி இருக்கும்? அது புஷ்ஷுன்னு போனால் எப்படி இருக்கும்? அதே போலதான் தே